ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் சம்மந்தப்பட்ட retention and retention list தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் எந்தெந்த பிளேயரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த பிளேயரை ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ மெயினாக நம்ம அதில் பார்க்க போகிறது வந்து மும்பை அண்ட் சிஎஸ்கே பற்றி தான் ஒரு சின்ன கான்வர்சேஷன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகிறோம். இப்போ வந்து சிஎஸ்கே அண்ட் எம்ஐ இந்த ரெண்டு டீம்லையுமே சில பிளே சில பிளேயர்ஸை ட்ரேடு பண்ணியிருக்காங்க, சில பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப இப்ப சிஎஸ்கே இப்ப தரமான டீமா இருக்கா? மும்பை இது வரைக்கும் தரமான டீமா வச்சிருக்காங்களா?
தரமான டீம்னா ரெண்டுமே தரமான டீம் தான். அதுல வந்து இப்போ சிஎஸ்கே வந்து இன்னும் லாஸ்ட் டைம்ல வந்து ரொம்ப டேபிள்ல ரொம்ப கீழே இருந்தாங்க.
கம்மியில போயிட்டு கீழ போயிட்டாங்க.
அப்படி இருக்கும் பொழுது அந்த டீமை ரீபில்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆமா.
அதனால நிறைய பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அது ரிலீஸ் பண்ணது பாத்தீங்கன்னா ரொம்ப அவங்க ரொம்ப இது இப்ப சாம் கரனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஜடேஜாவுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவனா ஒரு சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர் தான் இருந்தாங்க.
இல்ல, இப்போ ஜடேஜாவும் ரிலீஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அவர் ரிலீஸ் பண்ணல, வேற ஒரு டீம் கொடுத்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படின்னா, சஞ்சு சாம்சன் அவங்க நமக்கு வந்து இப்போ தோனி அவர்கள் வந்து அந்த ஒரு சீசன் விளையாடுவாருன்னு வச்சுக்கோம். அடுத்து ஒரு பேட்டிங் டாப் ஆர்டர்ல வேணும் அப்படிங்கும்போது கீப்பரும் வேணும். இப்போ தோனி போயிட்டா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கீப்பர் வேணும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த அதை யோசிச்சுன்னா இப்ப தோனிக்கு பதிலாக தான் எனக்கு சஞ்சு சாம்சன் எடுத்த மாதிரி தெரியுது. ஏன்னா அடுத்த வருங்காலங்கள்ல சஞ்சு சாம்சன் வந்து சப்போஸ் லீட் கூட பண்ணலாம். கைக்வாத் சரியா பண்ணாத ஆப்ஷன்ல
ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு சீசன்லயே அவனுக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் வாய்ப்பு கொடுத்துருக்காரு அவரு. ஆனா அதை சரியா பயன்படுத்திக்க முடியல.
அவர் மேட்ச் இல்ல நல்லா பண்ணாரு. பட் ஒரு ஆப்ஷனா சஞ்சு சாம்சன் வச்சுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் எடுத்திருக்காங்க. அந்த வகையில ஜடேஜா விட்டது வந்து ஓகேனாலும், ஆனா அது ஜடேஜா வந்து சிஎஸ்கே இல்லாத ஒரு இழப்பு தான். ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் பேட்டிங் ஃபினிஷராகவும் இருந்தாரு, பிளஸ் நல்ல ஆல்ரவுண்டராகவும் இருந்தாரு. இப்போ வந்து அவர் அவர் இடத்த ரீப்ளேஸ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ண போறாங்கன்னா நம்ம இந்த ஆக்ஷன் மினி ஆக்ஷன்ல பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா சாம் கரனே இப்ப நான் ரிலீஸ் பண்ணி திருப்பி எடுத்தாங்க, சென்னையில இருந்து எடுத்தாங்க. அவரு ஒரு சாம் கரன் ரிலீஸ் பண்ணி தான் எடுத்தாங்க.
சாம் சாம் கரனை ரிலீஸ் பண்ண ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தாங்க, அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா,
திரும்ப போன ஆக்ஷன்ல சாம் கரனை எடுத்தாங்க.
எடுத்தாங்க,
ஆனா அதை ஏற்ற பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதனால திரும்ப ஒரு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ரிலீஸ் பண்ணாங்க.
அதே மாதிரி பதிரானாவே ரிலீஸ் பண்ணாங்க சிஎஸ்கே.
பதினாலு பதினாலாம் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு அவர். ஆனா ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
எல்லா சீசனும் பதிரானா பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் பண்ணாரு. போன சீசன்ல மட்டும்தான் அவர் பெர்ஃபார்மன்ஸ் வந்து
இந்த ஆக்ஷன் மாத்தினதுனால கொஞ்சம் இதா இருக்கு.
ஆக்ஷன் சொல்ல முடியாது. அவர் அந்த சீசன் ஃபுல்லாவே சிஎஸ்கே ரொம்ப டவுனாக தான் இருந்தது.
ஆமா,
அப்படி பார்க்கும்பொழுது அவரும் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப லோ. அவரு ஸ்ரீலங்கா டீம்லேயும் கிடையாது. சில சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அவரு போன இயராகவே அவருக்கு வந்து சரியா அமையல.
சரியா அமையல.
அதனால
சிஎஸ்கே டீமே வந்து அமைய கிடையாது. ஃபர்ஸ்ட் இயர்ல எல்லாமே தோல்வி தோல்வி. இடையில தான் ஆயுஷ் மாத்திரே புதுசான பிளேயர் இறக்கி விட்டதுனால தான்.
ஆமா, ஆயுஷ் மாத்ரே, டிவால்ட் பிரேவிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஹை
ஆமா, கொஞ்சம் டீம் அதுக்கப்புறமா கொஞ்சம் மிட்ரேஞ்சில் கொண்டு வந்தாங்க டீமையே ரெடி பண்ணாங்க.
யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்து அவங்க நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் ஓகே அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. இப்ப
அதனாலதான் இவங்க இப்போ யங் பிளேயர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதனால இப்ப பிளேயர்லாம் எடுத்து
இப்ப யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்ப திரும்பவும் இந்த மினி ஆக்ஷன்லுமே நிறைய யங் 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 பிளேயரை எடுக்க பார்ப்பாங்க.
இப்போ அதே இப்போ நம்ம மும்பையில பார்த்தாலுமே இன்னும் பவுலிங் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ ஷர்துல் தாகூர் இருக்காரு, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, பும்ரா இருக்காரு. மூணு பேரும் பார்த்தீங்கன்னா சிறந்த பவுலர் தான். இப்போ ஷர்துல் தாகூர் ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரி தான் இருக்காரு.
தீபக் சகர்.
தீபக் சகர், ஆமா தீபக் சகர். மும்பை வந்து ஒரு ஒரு கடப்பார டீம் இருக்கிற ஒரு பவுலிங் வச்சு தான்.
இப்போ இப்போ நீங்க மும்பை, அப்ப நம்ம மும்பை போனீங்கன்னா தீபக் சகர், சர்துல் தாகூர், ட்ரெண்ட் போல்டு, ஹர்திக் Pandiya, பும்ரா, rohit Sharma, நம்ம பவுலிங்ல சொல்றேன்.
ஹார்திக் Pandiya, rohit Sharma, ஆமா
இப்போ இவங்க எல்லாருமே இருக்கும்போது பிளஸ் அடிஷனலா அல்லா ஹசன்ஃபர் ஒரு ஸ்பின் பவுலர் இருக்காரு, ஆப்கானிஸ்தான் பவுலர். போன டைம் வந்து இன்ஜுரினால விளையாடல. இந்த டைம் அவர் விளையாட அதிக வாய்ப்பு இருக்கு. சாண்டர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார் போன டைம்.
கண்டிப்பா.
சாண்டர் நல்லா அவர் பவுலிங் பத்தி நமக்கு தெரியும், நல்லா பண்ணுவாரு. இந்த டைம் அவர் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இப்ப சர்துல் தாகூரை வந்து TRADE பண்ணியிருக்காங்க. அது ஏன் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம காரணம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. போன டைம் தீபக் சகர் இருந்தார்.
ஆமா.
தீபக் சகருக்கு வந்து இன்ஜுரி ப்ரௌன் இருக்கு. அப்படிங்கும்போது அவர் சில மேட்ச் விளையாடுவார், சில மேட்ச் விளையாடாம போவார். அவருக்கு பதிலாக சர்துல் தாகூரை யூஸ் பண்ணுவாங்க.
சர்துல் தாகூர் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது அப்படின்னா சர்துல் தாகூர் ஒரு ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ணுவாங்க. பேட்டிங் ஒரு பக்காவா பண்ண ஆரம்பிச்சாரு.
பேட்டிங் ஆல்ரவுண்ட் தீபக் சகர் கம்பேர் பண்ணா ஒரு பேட்டிங் கொஞ்சம் நல்லா பண்ணுவாரு, ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுவாங்க.
அதனால
அதுக்கு பதிலாக தான் அவர் எடுத்தது மாதிரி தெரியுது. ரெண்டாவது மும்பையில வந்து ரூதர்ஃபோர்டு அவர் எடுத்திருக்காங்க, TRADE பண்ணி எடுத்திருக்காங்க. ரூதர்ஃபோர்டு வந்து எப்படின்னா ஜிடில வந்து பினிஷரா இருந்தார்.
ஃபினிஷரா இருந்தாரு.
அப்ப அவர் வந்து மும்பைக்கு வந்து பினிஷரா யூஸ் பண்ண அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மும்பையில வந்து Pandiya இருக்காரு, பிளஸ் நமன்தீர் தான் அதை பொறுப்பை வந்து லாஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தார். இப்போ ரூதர்ஃபோர்டு உள்ள வரும்போது அவர் இம்பாக்ட் பிளேயர்ல உள்ள இறக்கி செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு. அவரை எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறாங்க மும்பை டீம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பிளஸ் இப்ப Pandiya, நமன்தீர், ரூதர்ஃபோர்ட், ஆனா இந்த டீமை செட் பண்றதே கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கும்.
ஆமா.
இவரை வச்சுக்கிறதா அவர் உள்ள போடுறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
யாரு
ஏன்னா ரூதர்ஃபோர்ட் வந்தா நாலாவது பிளேயர் ஆயிடுவாரு. முன்னாடி அந்த நாலாவது பிளேயர் வந்து இந்தியன் பிளேயர் தான் பினிஷரா இருந்தாங்க. ரூதர்ஃபோர்ட் உள்ள வர்றதுனால இப்போ வேற ஒரு will Jacks போன டைம் யூஸ் பண்ணாங்க, கார்பின் போஷ் யூஸ் பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாம போக அதிக வாய்ப்பு இருக்கு இந்த டைம்.
அதாவது இன்ஜுரி ஆனா மட்டும்தான் மாத்தி கரெக்டா கொடுக்க முடியும்.
ம் ஆமா.
இல்லைன்னா அவங்க அந்த பிளேயர் ஆட வச்சு, ஏன்னா இம்பாக்ட் பிளேயர்லாம் பிறக்குவாங்க வெளில இருந்து எடுத்துறதுனால. எப்படி மேட்ச் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, கடைசி வரைக்கும் நம்ம அவனை ஃப்ளூயன்ஸா கொண்டு போகலாமான்னு அவங்க வந்து பார்ப்பாங்க.
ஃபர்ஸ்ட் இது பேசிட்டு இருந்தோம்ல, நம்ம சிஎஸ்கேல பேசிட்டு இருந்தோம்.
ஆமா
அதுல ஒரு பாயிண்ட் விட்டாச்சு. என்னன்னா பவுலிங்ல பதிரனா, ஆல்ரவுண்டர்ல ஜடேஜா, ஓகேவா?
ம். ஆமா. ம்.
இப்ப பேட்டிங் வந்து
சாம் கரன் சாம் கரன் விட்டுருக்காங்க. அவரும் ஆல்ரவுண்டர்.
சாம்கரனை எடுத்திருக்காங்க சிஎஸ்கே, ஓகேவா? சாரி, சாம்கரனை விட்டுருக்காங்க, ஜடேஜா ஆல்ரவுண்டரு அவரே விட்டுருக்காங்க, பதிரனா மூணு பேர் விட்டுருக்காங்களா?
ஆமா.
இப்ப சஞ்சு சாம்சனை டாப் ஆர்டர்ல எடுத்திருக்காங்க.
ஆமா.
அவங்க பேட்டிங் வந்து பக்காவா செட் ஆயிடுச்சு சிஎஸ்கேக்கு. இப்போ அவங்க பார்க்க வேண்டியது ஒரு, எனக்கு தெரிஞ்சு பவுலிங் ஆல்ரவுண்டர்ல மேக்ஸிமம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓவர்டன் இருக்காரு. எனக்கு ஸ்பின் ஆல்ரவுண்டர்ல மேக்ஸிமம் போக அதிக வாய்ப்பு இருக்கு. ஜடேஜாவுக்கு பதிலாக ஒரு பக்காவா ஸ்பின் ஆல்ரவுண்டர் வேணும். ஏன்னா நூறு அகமது இருக்காரு, பிளஸ் இன்னொரு அடிஷனல் ஸ்பின் வேணும், அதுக்கு போவாங்க. மெயினா இன்னொன்று வந்து நல்லா ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்ல ஒரு பவுலர் நல்லா தேடுவாங்க.
இல்லைன்னா பதினெட்டு இடத்த ரீஃபில் பண்ற மாதிரி பவுலிங்.
இல்ல இல்ல பதிரனாவா பதிமூணு கோடிக்கு எடுத்திருந்தாங்க. இப்போ அவரையே திரும்ப கம்மி பட்ஜெட்ல எடுக்க பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அவர் பதிமூணு கோடிங்கிறது ரொம்ப ஹை, அதனால ஒரு அஞ்சு ஆறு கோடி கிடைக்க வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஆனா பதிரனாவுக்கு வந்து நிறைய டீம் வந்து மினி ஆக்ஷன்ல மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவாங்க.
ட்ரை பண்ணுவாங்க.
இந்த ஆக்ஷன் அவர் அப்போ அப்படி பார்க்கும்பொழுது
ஏன்னா ரெண்டு சீசன் தான் சரியா பண்ணல, எங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அப்படி பா- பார்க்கும்பொழுது அவர் வந்து கிடைப்பாரா அப்படிங்கிறது டவுட். இல்லைன்னா வேற ஒரு பவுலிங் ஆப்ஷனுக்கு தான் சிஎஸ்கே வந்து போற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
ஆமா.
இப்போ சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டீம் வந்து ஃபுல் ஃபுல்லாக வச்சிருக்காங்களா, ஜெயிக்கிற அளவுக்கு வச்சிருக்காங்களா, இல்லை இன்னும் அவங்க சிறந்த ஆல்ரவுண்டர், இன்னும் பேட்ஸ்மேன் இருக்கிற அமௌண்ட் அவங்க அதிகமாக வச்சிருக்காங்களா, அதை வச்சு எப்படி மினி ஆக்ஷன் வச்சு பண்ணுவாங்களா, எப்படி சார்?
இப்போ வந்து சிஎஸ்கே வந்து நம்ம ஆல்ரெடி சொன்னோம், ஆஹ் ஜடேஜா, ஆஹ் சாம் கரன் அண்ட் பதிரானா இவங்க பிளேயர்ஸை, இது மெயின் பிளேயர்ஸ், மற்ற சின்ன சின்ன பிளேயர்ஸையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மூணு பிளேயர்ஸ்க்கும் மேக்ஸிமம் ரிட்டைன் பண்ணதான் அதுக்கு ஆப்ஷனலா பிளேயர்ஸை பார்ப்பாங்க.
நீ சொன்ன மாதிரி பதினாயிரத்துக்கு ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்கு சென்னையே.
வாய்ப்பு இருக்கு. ஆனா பர்ஸ் வந்து இப்போ வந்து கேகேஆர் அதிகம் வச்சிருக்காங்க.
ஆமா,
பிளஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் ஒரு டுவெண்ட்டி அந்த அந்த ரேஞ்சில் வச்சிருக்காங்க அவங்களும்.
ஒரு அமௌண்ட் வச்சிருக்காங்க. மும்பைல மட்டும் தான் இப்போ அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா வச்சிருக்காங்க.
ஆமா,
ஏன்னா அவங்க பிளேயர் நல்லா செட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு ஓகே தான். பவுலர் சரி, ஆல்ரவுண்டர் சரி, பேட்டர் சரி.
மும்பை மும்பை இந்தியன்ஸ் மும்பை இந்தியன்ஸ் ஓகே. அவங்க வந்து பிளேயர்ஸ் எந்த பிளேயர்ஸ் தேவையில்லை. இப்போ அவங்க வச்சிருக்கிறதே ரெண்டரை கோடி தான் வச்சிருக்காங்க கையில. அப்ப ரெண்டரை கோடியில அவங்க வந்து சின்ன சின்ன பிளேயர்ஸ் தான் எடுத்து போய் பார்ப்பாங்க. மொத்தம் அஞ்சு ஸ்லாட் அவங்களுக்கு தேவைப்படுது. அதுல ஓவர்சீஸ் ஸ்லாட் ஒன்னு, அதுல வெளிநாட்டு பிளேயர்ஸ் வந்து ஒரு ஆள் எடுப்பாங்க. மற்ற எல்லா பிளேயர்ஸும் இந்தியன் பிளேயர்ஸ் தான். அது யங் யங்ஸ்டர் தான் எடுப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து போன டைம் எடுத்த யங்ஸ்டர்ஸ் எல்லாரையும் விட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது திரும்பவும் அதே யங்ஸ்டர்ஸ் வந்து, ஏன்னா விக்னேஷ் புத்தூர்லாம் விட்டுட்டாங்க. அவர் வந்து தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட எடுத்தாங்க. அவரையும் விட்டாங்க. நல்லா பவுலிங் பண்ணார். இப்ப திரும்பவும் இப்ப நிறைய யங்ஸ்டர்ஸை பார்த்துருப்பாங்க. அவங்கள வந்து இந்த மினி ஆக்ஷன் எடுக்க பார்ப்பாங்க. அவங்களுக்கு அதிகம் ஆம், இப்பவே டீம் செட் ஆயிருச்சு. போன போன டைமே செமிஃபைனல் போனாங்க.
டீம் ரொம்ப செட் ஆயிடுச்சு.
அந்த டீமே பக்காவான டீம் தான். ஓகேவா?
அதோட அவங்க செமிஃபைனல் அவங்க போய் தான் அப்புறம் பஞ்சாப்ல தோத்தாங்க, ஸ்ரேயஸ் ஐயர் தோத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க.
ம் ஆமா. ம் ஆமா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போனாங்க. அந்த டீம் வந்து நல்ல கெப்பாசிட்டியான டீம் தான்.
ரெடி பண்ணிட்டாங்க,
ஆமா, இந்த டைமும் அதே டீம் தான் வச்சு போவாங்க. கொஞ்ச- கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கு.
ஆல்டர்னேட் பண்ணுவாங்க.
அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு போனாங்கன்னா அந்த டைம் நல்ல வாய்ப்பு இருக்கு. சிஎஸ்கேக்கு இப்போ நம்ம ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருந்த விஷயம் தான். அவங்களுக்கு வந்து நிறைய பிளேயர்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கு இன்னமும்.
சிஎஸ்கே
அவங்க ஒரு ப்ராப்பரான ஃபாஸ்ட் பவுலர் ஒன்று, ஓவர்சீஸ் ஃபாஸ்ட் பவுலர் தேவை.
செட் பண்ணாம இருக்காங்க.
ஒரு ப்ராப்பரான ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் ஒன்று தேவை.
ஆல்ரவுண்ட்
டாப் ஆர்டர் ஓகே அவங்களுக்கு. ப்ளஸ் பேக்கப் வந்து எடுக்க பார்ப்பாங்க. இன்னொரு ஃபாஸ்ட் ஆல்ரவுண்டர் கூட எடுக்க வாய்ப்பு இருக்கு அதிகமாக. சாம்கரனுக்கு பதிலாக எடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த பிளேயர்ஸ் எல்லாம் அவங்க அங்க அந்தந்த இடத்துல செட் பண்ணிட்டாங்கன்னா, பக்க- இப்போ மும்பைக்கு பதினோரு பிளேயருமே செட்டப். இப்போ நீங்க ஸ்குவாடுல இருந்து எடுத்து ஒரு பதினோரு பேர் எடுத்தீங்கன்னா, இப்ப பதினோரு பேருமே எம்ஐ வந்து செட் ஆயிருக்காங்க இப்பவே.
பர்ஃபெக்டா
ஆனா சென்னையில வந்து ஒரு ஏழு பிளேயர் தான் இருப்பாங்க. மூணு பிளேயர் மூணு ஸ்லாட்ஸை வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு.
நல்லா அமௌண்ட் வச்சு அவங்க அமௌண்ட் எடுப்பாங்க அவங்க.
அதுக்கான வேலையை தான் இந்த மினி ஆக்ஷன்ல அவங்க செய்யணும். ப்ராப்பரா அந்த மினி ஆக்ஷன் செஞ்சுட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் பண்ணி ஆகணும். போன இயர்லயே கொஞ்சம் ஒரு மிட் சீசனுக்கு அப்புறம் தான் சேஞ்ச் பண்ணாங்க. இப்போ இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட்ல இருந்தே அது மாதிரி சேஞ்ச் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா பக்காவா இந்த சீசனுமே மும்பைக்கும் சிஎஸ்கேக்கும் நல்லதா அமைய அதிக வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இப்ப இருக்கிற நம்ம கருத்து கணிப்பு பத்தி பார்த்தோம்னா மும்பை தான் நல்லா அவங்க குவாலிட்டியான பிளேயர்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சென்னையில வந்து அவங்க எடுக்கல, அமௌண்ட் வச்சிருக்காங்க. மேபி அவங்க இருக்கிற பிளேயரை வச்சு நல்லா ட்ரைனிங் கொடுத்து கொண்டு வந்தா நம்ம பார்க்கலாம்.
அதாவது சிஎஸ்கேல வச்சிருக்க பிளேயர்ஸ் வச்சு சொல்றீங்க.
ஆ
அதாவது சிஎஸ்கேல நல்ல பிளேயர்ஸ் தான், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, பிளஸ் சஞ்சு சாம்சன் ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பவுலிங்கை லீட் பண்றதுக்கும் ஒரு பிளேயர்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அந்த டீம் நல்லா செட் ஆயிடும். ஓகேவா? ஒரு ஸ்பின்னர் எடுத்துட்டா கூட மும்பையில அதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க பக்காவா செட் ஆயிருக்காங்க. இன்னமும் சின்ன சின்ன ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டியதுன்னா கரெக்ஷன் பண்ணிட்டு அவங்க இந்த டைம் வந்து கப்படிக்க முழுமையா ட்ரை பண்ணுவாங்க. சென்னை வந்து செய்ய வேண்டியது என்னன்னா அவங்க டீமை பக்காவா செட் பண்ணி மேக்ஸிமம் பிளே ஆஃப் போகணும் இந்த டைம் அப்படிங்கிற விஷயத்த தான் சென்னை வந்து கான்சென்ட் பண்ணுவாங்க.
ஏன்னா இப்போ வந்து மும்பையில் இருக்கவங்க எல்லாமே வந்து இந்தியன் பிளேயர் இருக்கவங்க எல்லாருமே எல்லாரும் இப்பெல்லாம் ஃபார்ம்ல தான் இருக்காங்க.
மும்பை டி இந்தியன்ஸ் வந்து இந்தியன் கோர் ஃபுல்லாவே.
ம் ஆமா.
இப்ப நம்ம இந்தியன் சீன்ல உள்ள நிறைய பேரு
சூரியகுமார் யாதவா இருக்கட்டும், rohit சர்மாவா இருக்கட்டும், நமன் தீர், அப்புறம்
நமன்தீர், ஆஹ்
லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் திலக் வர்மாவா இருக்கட்டும், பும்ராவா இருக்கட்டும், ஒரு அஞ்சு ஆறு பேர் பார்த்தீங்கன்னா இந்தியா டீம்ல கரண்ட்லேயே ஃபார்ம்லேயே இருக்காங்க.
திலக் வர்மா,
அதனால தான் மும்பை எப்போதுமே மேலேயே போயிட்டு இருக்கு. சர்துல் தாகூரா இருக்கட்டும்.
சதுதான், தீபக் சகாரும் இந்தியன் டீம் ஆடுறது தான். இது மாதிரி இந்தியன்
ஆமா, இல்ல இப்ப கரண்ட்லி இப்ப விளையாண்டு இருக்கவங்க ஒரு அஞ்சு பேரே இருக்காங்க. அப்படியே அப்படியே மத்தவங்க கூட ஆடாம இருப்பாங்க. சஞ்சு சாம்சன் நாலு நாள் இடையில அவங்க இன்னும் ரெண்டு மேட்ச் உட்கார வந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க எல்லாம் கரண்ட் ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால இவங்க வந்து எப்போதுமே போயிடுறாங்க. போன தடவை வந்து போக முடியாதனால ஒரு கேப்டன்ஷிப் சரியில்லாம இருந்துச்சு மும்பையில வந்து.
ஃபர்ஸ்ட் போன சீசன் வந்து கொஞ்சம் Pandiya உள்ள வந்தது மும்பை இந்தியன்ஸ் டீம் ரசிகர்களால அவங்க அக்செப்ட் பண்ணல.
ஆமா, ஸ்டார்டிங்ல
அதனால கொஞ்சம் கொஞ்சம் மன கரு கருத்து வேறுபாடு இருந்தது.
அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து அப்புறம் அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் அடிச்சு கொடுத்ததுனால செட் ஆகி இடையில அதுக்கப்புறம் செட் ஆகி தானே அவங்க செமிஃபைனல் வந்து போய் தானே பஞ்சாப் தோத்துட்டாங்க CSK.
போன சீசன் கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. நம்ம India T T twenty world cup ஜெயிச்சோம்ல.
ஆமா, ஜெயிச்சு கொடுத்ததுனால சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
இந்த அளவு அதை நம்ம கரெக்டாக அவங்க கொண்டு போவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சென்னையா ரெடி பண்ணி வச்சிருந்தாதான் மோதி வின் பண்ண வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா சென்னை வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணிடுவாங்க.
ரெடி பண்ணுவாங்க.
வந்து மும்பையோட மோதுறாங்களா இல்லையா நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும்.
ம் அவங்க அந்த டீம் மும்பைக்கு ஏற்ற மாதிரி டீமை செட் பண்ணிட்டு ஆப்போசிட்டா வந்து ஃபைனல் நிக்கிறாங்களா அந்த சீசன்ல அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும்.
பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்கணும். இன்னும் அந்த பெண்டிங் வச்சிருக்க நாற்பத்தாறு கோடிக்கு அப்புறம் தான் ரிசல்ட் தெரியும்.
ஆமா,
எத்தனை பேர் வச்சு அதுக்கப்புறம்
நாற்பத்தி ஆறு கோடியா நாற்பத்தி மூணு கோடி நினைக்கிறேன்.
சாரி நாற்பத்தி மூணு கோடி தான் அவங்கள்ட்ட பெண்டிங் வச்சிருக்காங்க. அவங்க எப்படி யூஸ் பண்ண பார்த்து அவங்க பிளேயர்ஸ் எடுத்தாதான் நம்ம அதுக்கப்புறம் ஃபுல் ரிவ்யூ கொடுக்க முடியும்.
அந்த நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் எப்படி யூஸ் பண்றாங்கன்னு நம்ம பார்க்கணும். ம்
ஓகே சார், அதோட சென்னைக்கு மும்பைக்கு தான் ரெண்டு பேரும் பார்த்துருக்கோம். ரெண்டு டீமையும். மும்பை வந்து ஆல்ரெடி கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டாங்க. இன்னும் டூ க்ரோர் அப்புறம் பார்த்தா பெண்டிங் வச்சிருக்காங்க. சென்னை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ க்ரோர் வச்சிருக்காங்க. இன்னும் அவங்க பிளேயர்லாம் எடுப்பாங்களா எப்படி நம்ம பார்ப்போம். ஓகே, ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
அதான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க சில பிளேயர்ஸ்.
இன்னும் மினி ஆக்ஷன் பண்ணி அவங்க பிளேயர்ஸ்லாம் இன்னும் ரீஃபில் பண்ணுவாங்க. ரீஃபில் பண்ண பிறகுதான் நம்ம வந்து என்ன சொல்றது தெரியுமா
சிஎஸ்கே எம்ஐ ரெண்டு டீம்லயுமே இப்போ வந்து நம்ம பார்த்தது வந்து எந்தெந்த பிளேயர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, எந்தெந்த பிளேயர் ட்ரேட்ல வாங்கியிருந்தாங்க, ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க, அந்த எவ்வளோ பர்ஸ் இருக்கு அப்படின்னு டீட்டெயில் பார்த்தோம். இந்த டீம் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிளே ஆஃப் கப்படிக்கிற டீமா இல்ல பிளே ஆஃப் போற டீமா அப்படின்னு நம்ம அந்த மினி ஆக்ஷன்ல அவங்க எடுக்கிற பிளேயர்ஸை வச்சு கண்டிப்பா சொல்லலாம். இப்போக்கி எம்ஐ தான் சிஎஸ்கேவோட கொஞ்சம் ஹெட்ல இருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து எந்தெந்த இன்னொரு ரெண்டு டீம்ஸை பத்தி நம்ம பார்ப்போம்.
லைக் பண்ணி சொல்லுங்க.
Thank you.
Thank you.